நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் ஈரோட்டில் அவல்பூந்துறையில் DTCP அப்ரூவ்டு பெற்ற 1200 சதுரடி இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது கிழக்கு பார்த்த இடங்க. நல்ல ஒரு மெயினான பிளேஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. பிளாட் நம்பர் 12. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துடும். இந்த இடம் எக்ஸாக்டாக அவல் பூந்துறையில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருந்து 700 மீட்டர் தொலைவில் பூந்துறை டெலிஃபோன் பவன் பேக் சைடில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது கிழக்கு பார்த்த சைட்டு, DTCP அப்ரூவ்டு இருக்குது. மொத்தமாக 1200 சதுரடி இடம் இருக்குது. 25 அடி ரோடு பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த விற்பனை கூடம் காம்பவுண்ட் சுவர் ஒட்டியே இந்த இடம் இருக்குங்க. ஒரு சதுர அடியின் விலை 950 ரூபா. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா 11,40,000. சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2.75 சென்ட் இடம் இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த இடத்திற்கு போகக்கூடிய ரூட்டுங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Are we dreaming? Are we dreaming, dreaming?
நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.